அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். சங்கீதம் ரெண்டு பன்னிரெண்டு. என்ன ஒரு அருமையான வார்த்தை இது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்ப்பது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அவரை அண்டிக் கொள்ளுவது என்றால் என்ன? முற்றுமாக அவரை மாத்திரமே சார்ந்து, ஆண்டவர் மாத்திரமே தன்னுடைய நம்பிக்கை, அரண், பலன், கோட்டை எல்லாமே ஆண்டவர் தான். ஆகவே அவரை அண்டிக் கொள்ளுகிறது என்று சொல்லும் பொழுது வேற எதையுமே சார்ந்திராமல் தேவனை மாத்திரமே சார்ந்து வாழுகிற அருமையான வாழ்க்கை என்பதே அண்டிக் கொள்ளுவதாக இருக்கிறது. ஆகவே அவ்விதமாக தேவனை அண்டிக் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையுள்ள மக்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லும் பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆக மிகுந்த சந்தோஷம் உள்ளவர்கள் என்று அர்த்தம். Happy people. உண்மையாலுமே ஆண்டவரை மாத்திரமே நாம் அண்டிக் கொண்டு வாழும் பொழுது நாம் மிகுந்த சந்தோஷமுள்ள மக்களாக இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையின் சூழல்கள் மாறுகிறது, பல காரியங்கள், போராட்டங்கள், வியாதிகள், சஞ்சலங்கள், மன வருத்தங்கள் என்ற பல காரியங்களை கடந்து போக வேண்டிய இந்த ஒரு வாழ்க்கையின் சூழலில் ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையாக இருப்பதே மிக முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர் அனுமதிக்காமல் என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நேரிடுவதில் இல்லை என்பதை ஆழமாக நாம் உறுதியோடு பற்றி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தையும் தீமைக்கு எதுவாக அனுமதிக்கிறவர் அல்ல, அதை நன்மைக்கு எதுவாகவே அனுமதிக்கிற கர்த்தராக அவர் இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி மூன்று பன்னிரெண்டிலும் கூட கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. என்ன ஒரு அருமையான ஒரு வாக்கியம் இது. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதி, தேசம், நேஷன் சொல்லப்படுகிறது. அவர்கள் இவ்விதமாக பாக்கியம் உள்ளவர்கள், சந்தோஷம் உள்ளவர்கள். இவர்கள் யார்? தேவன் அவருக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்டவர்கள்தான் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்டு வாழுகிற மக்கள். அதனாலே நம்முடைய வாழ்க்கையில தேவனை சார்ந்து வாழுவோம். அவரை பற்றி வாழுகிற அருமையான வாழ்க்கையை நாம் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் வாழும் பொழுது மிகுந்த சந்தோஷம். தேவன் மாத்திரமே நமக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எதுவுமே அவரை சார்ந்து வாழுகிற வாழ்க்கைக்கு இடரலாகவோ அல்லது அந்த இடத்தில் வேறொன்றோ இருப்பது கூடாத காரியம். அவ்விதமான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்பதுதான் கர்த்தரை அண்டி அவரையே சார்ந்து அவரை நம்பிக்கையாய் கொண்டு வாழுகிற வாழ்க்கை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.